டிசம்பர் 4 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த கார் டிரைவரை கடைக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு இதுக்கப்புறமா இந்த கடையில் இவர் தான் சூப்பர்வைசராக வேலை பார்க்க போறாரு, இந்த கடைக்குள்ள யார் என்ன வேலை பார்க்கணும்னாலும் இவரை கேட்டுட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்டாப் எல்லாருமே ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. இந்த அம்மா எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு முணங்குறாங்க. அதுவும் நம்ம மாறன் பார்த்துட்டு இவனை பார்த்தாவே அருவருப்பா இருக்குது, இவனை எதுக்காக அண்ணி உள்ள கூட்டிட்டு வந்து வேலையெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா லஞ்ச் டைம்ல எல்லாருமே சாப்பிட்றதுக்காக போறாங்க. மாறன் வீராவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. வீரா ஒரு இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ கிளம்பு, நான் போற வழியில உனக்கு பிரியாணி வாங்கி தர்றேன், ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொன்ன உடனே எங்கேயும் என்னால் வர முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீ என்கிட்டே குரலை வசதி பேசிக்கிட்டு இருக்கிற, உனக்கு டிவோர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, எனக்கு சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது, நான் சாப்பிட்டுட்டு வந்தாரேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு வீராவை கூட்டிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க. இங்கே எதுக்காக என்னைய கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, என்னைய காலேஜில் சேர்த்து விட்ட மாதிரி இப்போ ஸ்கூல்லையும் சேர்த்து விட போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க வீரா. ஏன் உன் ஹைட்டுக்கு பால்வாடியே போகலாம், பேசாம நீ நான் பால்வாடியில் சேர்த்து விடவா, இங்கே வந்திருக்கிறது என்னோட விஷயத்துக்காக, பேசாம வர்றியா அப்படின்னு போகிறாங்க. இங்கே 20 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்தா ஒரு வாத்தியார் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேர் எல்லாம் அட்ரஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வாத்தியாரும் அவங்களுடைய அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த அட்ரஸுக்கு வந்துட்டு மாறன் வீரா இவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. சார் நான் தான் மாறன், அந்த கணக்கு பாடத்தில் ஃபெயிலாக போயிட்டேன்னு சொல்லி +2ல் என்னைய பார்த்து என்ன கேட்டீங்க, உனக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது, உன்னையெல்லாம் எந்த பொண்ணுடா கல்யாணம் பண்ணிக்க போடா அப்படின்னு கேட்டீங்கல்ல, பாருங்க என் பொண்டாட்டி இவ தான் மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாள, இவளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, என் பொண்டாட்டி படிச்சிருக்கிறா, MBA படிச்சிருக்கிறா, எவ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேட்டீங்கல்ல, என் பொண்டாட்டி பாருங்க தேவதை மாதிரி இருக்கிறா, இவளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். ஏண்டா இதை சொல்றதுக்காகடா இத்தனை வருஷம் கழிச்சு என்னைய பார்க்கறதுக்கு வந்த? ஆமாம் சார், நீங்கள் +2 படிக்கையில சொன்னது இன்னும் என் காதில் விழுந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரியே படிப்பில் இந்த ஆர்வம் இருந்திருந்தா இந்நேரம் நீ முன்னுக்கு வந்திருப்பியே. அதெல்லாம் விடுங்க சார், எனக்கு அப்போவும் கணக்கு வரல, இப்போவும் கணக்கு வரல, இன்னும் நான் எங்கள் கடையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு மாறனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை எடுத்து பேசுறதுக்காக வெளியே போகிறாங்க. அப்போதான் அந்த வாத்தியார் வந்துட்டு மாறனை பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. மாறன் தனக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டான், நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய சந்தோஷத்துக்காக தான் எல்லாமே பண்ணுவான், பசங்களுக்காக தான் இவன் நிறைய அடி வாங்கியிருக்கிறானே தவிர இவனுக்காக இவன் தப்பு பண்ணி எந்த ஒரு அடியுமே வாங்கினதே கிடையாது. ரொம்ப நல்லவமா, நீ நல்ல பையனாக தான் சூஸ் பண்ணியிருக்கிற, உன்னோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு மாறன் மேலே இன்னும் நல்ல ஒரு அபிப்பிராயத்தில் வந்து வீரா வந்து இருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா வாத்தியார்கிட்டையும் அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாங்க. என்னைய பற்றி வாத்தியார் எதுவுமே சொல்லலையா? அதாவது ஏதாவது சொல்லியிருப்பாரு, என் முன்னாடி சொன்னால் மண்டக்கண்ணை ஏறிடும்னு சொல்லி என்னை போக விட்டு என்னைய பற்றி ஏதாவது பாராட்டியிருப்பாரே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, அவர் சொன்னதை கேட்டால் நீ ரொம்ப மனசு உடஞ்சி போயிருவ, அதனால தான் நான் பேசாமல் இருக்கிறேன், பேசாமல் கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க வீரா.